கருப்பு சட்டை போக காவி சட்டையாக மாறுதான் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
லூசு பையில எல்லாரும் தான் பேசுவான். முஸ்லீமும் கிறிஸ்துவர்களும் ஓட்டு போட்டா நாங்கள் ஜெயிச்சோம்.
அம்பாள் என்னைக்கடா பேசினான்?
இந்த இங்க
ஆமா
ம்,
பாருங்க, அதுவும் பேசுவோம் இதுவும் செய்வோம் செய்வோம்.
முன்னாடியும் ஒரு குத்து, பின்னாடியும் ஒரு குத்து. இவன் எப்படியா தம்பி வந்து தமிழ் கடவுள்னா அண்ணன் எப்படியா வட இந்திய கடவுள்? கேள்வி நீங்களே கேட்டுறீங்க, பதில்
அப்புறம் கடவுளை போய் முப்பாட்டேன்னு சொல்றது, நான் அவனுடைய பேரன்.
ஐயா, அப்ப அப்பனே முருகன் நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்க? அப்ப அப்பனே முருகன் தானேங்க.
எப்பா அப்பனே முருகான்னு சொன்னா அதுக்காக அவர் அப்பன் ஆயிட முடியுமா?
ஓட்டு வேணும்னா நாங்கள் நரிக்குறவர் வீட்டுக்கு கூட போவோம்ல, அதே மாதிரி தான் ஓட்டு வேணும்னா நாங்கள் பயணின்னா நீ பஞ்சாப் சொல்ல அங்கே கூட போவோம்.
அதெல்லாம் அந்த கோரிக்கையெல்லாம் கிடையாது, இப்போ அதெல்லாம் கிடையாது.
கோரிக்கையா அதெல்லாம் கிடையாது. கொடுக்குறத வாங்கிக்கோ, ஓட்டை வாங்கிக்கூட, அவ்வளோதான் அவ்வளோதான்.
எங்களுடைய அமைப்பு எங்களுடைய கட்சியில் கூட்டணியில் இருக்கிற வள்ளியும் தான் அவங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும். எங்கள் கூட்டணியை விட்டு வெளியில் போனால் செல்லா காசு தான்.
தமிழக அரசு நினைச்சா மதுவிலக்கு கொண்டு வர முடியுமா முடியாதானே?
பணம் கொடு, ஒரு ஐம்பதாயிரம் கோடி கொடு,
ஜெகத் ரட்சகன் தான் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி வச்சிருக்காராம.
இளம்
ஒரு மாதம் அவர்கிட்ட காசு வாங்கி கவர்மெண்ட் நடத்துங்க.
மது விலக்கு கொண்டு வர இயலாது கண்ணு.
அமெரிக்க பயணம் அப்படிங்கிறது தமிழகத்துக்காக கிடையாது, அவரோட குடும்பத்துக்கான.
பிரதமர் போகாத நாடே கிடையாது, போகாத இடமே கிடையாது. என்ன போனார் அவரு? சொல்ல வரல, வரவேற்பு பண்ணி என்ன இருங்க ஐயா நொறுங்க ஐயா.
இது வந்துங்க இருங்கய்யா, இது வந்து இந்த
எவனோ ஒரு பண்ணானா அது
ஐயா டிவிகளில் வருதுன்னா
அதெல்லாம் ஒரு வராது. ஸ்டாம்பு வெளியீடு வேணா வரும், ஸ்டாம்புக்கு பணத்தை கட்டினா.
ஐயா நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
இங்க பாருங்க,
எஃப் ஒன் ஃபார்முலா ரேஸ்னு ஒன்று இங்கே நடக்குது ஐயா.
சீல் பண்ணியிருக்கோம்.
அப்போ அவங்களோட வாழ்வாதாரம்லாம் பாதிக்கலையே.
என்ன வாழ்வாதாரம்?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy மற்றும் தமிழக நாயுடு பேரவைத் தலைவர் ஐயா kamatchi naidu அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேருமே?
நலமா இருக்கேன்.
இப்போங்கய்யா ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீமான் அவர்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாருமே பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க. அதே நேரம் வந்து முருகனை வந்து எதுக்கு நீ முப்பாட்டன், அவர் தமிழ் கடவுள்னு ஏன் நீ சொல்கிற அப்படிங்கிற பிரச்சனை கிளம்புச்சு. ஆனால் இப்போ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா muthamizh murugan manadu அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது. திராவிட கொள்கையை பேசக்கூடிய, பெரியாரை வந்து முன்னுதாரணம் எடுத்துக்கக்கூடிய, பகுத்தறிவு பேசக்கூடிய திமுக கட்சி வந்து முருகனை வந்து ஒரு பக்கம் இவ்வளோ ஆதரித்து த மு முப்பாட்டன் முருகன் முத்தமிழ் முருகன் பேசும்பொழுது எல்லா இடத்துலேருந்தும் ஒரு பேச்சு வருதுல்ல, பாஜகவுக்கு ஆதரவாக மாறுகிறதா, காவி அதாவது வந்து கருப்பு சட்டை போக காவி சட்டையாக மாறுதான் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே.
லூசு பையில எல்லாரும் தான் பேசுவான். ஏயா ஓட்டு போட்ட மக்கள் வந்து வெறும் எங்களுக்கு ஹிந்து முஸ்லீமும் கிறிஸ்துவர்களும் ஓட்டு போட்டால் நாங்கள் ஜெயித்தோம், இந்து மக்கள் ஓட்டு போட்டு தானே ஜெயித்தோம்.
ம்.
தொண்ணூறு விழுக்காடு இருக்கக்கூடிய இந்து மக்கள் எங்கள் கட்சியிலே இருக்காங்க. அவங்க வாக்களித்து தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். அந்த மக்களுடைய தேவை என்னவோ அதை புரிஞ்சு அறிஞ்சு அவங்களுக்கு நாங்கள் சேவை செய்கிறது தான் எங்களுடைய இந்த அரசருடைய கடமை. ரெண்டாவது ஹெச்ஆர்என்சின் சார்பாக அதை செய்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் கொடியேற்றுறான்.
ஆமா.
அன்னைக்கு அங்கே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் குவியிறான். அது வேளாங்கண்ணிங்கிறத அது அவங்களுடைய இது தனியுடைய அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, தர்காவில் அல்லது பள்ளிவாசலில் அவங்க பண்ணிக்கிறாங்க. அது ஹெச்ஆர்என்சி கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வரல, தனி போர்டு வக்ஃப் போர்டு அது இதெல்லாம் போயிடுது. ஸோ நம்ம ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய எல்லா இந்து டெம்பிளும் ஹெச்ஆர்என்சியில் இருக்குது. ஆகையினால நம்ம அந்த ஹெச்ஆர்என்சியின் சார்பாக இது போன்ற விழாக்களை நடத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வும், அது மக்களுக்கு ஒரு நல்ல ஒழுக்கத்தையும், விழிப்புணர்வுங்கிறத காட்டி நல்ல ஒழுக்கத்தையும் கற்பித்து கொடுக்கறதுக்காக செய்யக்கூடிய செயல்பாடு, அவ்வளோதான்.
இன்னொரு இன்னொரு தடவை அந்த லாஸ்ட்டை சொல்லுங்கள்.
என்ன
லாஸ்ட்டாக ஏதோ ஒன்று சொன்னீங்களா, சொல்லுங்கள்.
நல்ல ஒழுக்கத்தையும் விழிப்புணர்வையும் உண்டு பண்ணுவதற்காக செய்யப்படுகின்ற செயல்பாடு ஒழுக்கம்.
நல்லா நல்லா ஒ ஒழுக்கமா? அது நட்டக்கல் பேசுமான்னுவீங்க. அம்பாள் அம்பாள் என்னைக்கடா பேசினா?
பேசுவோங்க. இந்த இங்கே
ஆமா.
ம்,
பாருங்க, நாங்கள் எல்லாமே பேசுவோம், அதுவும் பேசுவோம், இதுவும் செய்வோம். வாக்களித்த மக்களுக்கு நல்லதை செய்வோம்.
முன்னாடியும் ஒரு குத்து, பின்னாடியும் ஒரு குத்து.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ,
நாங்கள் மக்களின் இதே வந்து சேவையை
முருக பக்தர்லாம் இப்போ ஒன்றா கூடி ஐயா muthamizh murugan manadu நடத்துங்கன்னு யாராவது கோரிக்கை வச்சாங்களா?
கோரிக்கை வச்ச போய் தான் செஞ்சுருக்கோம்.
இல்லை முருகனாவது வந்து போன போட்டு எப்பாப்பா நான் சும்மா நிற்கிறேன், எனக்கு ஒரு மாநாடு நடத்துங்க அப்படின்னு முருகன் கேட்டாரா?
சார். முருக பக்தர்கள்லாம் கேட்டுக்கொண்டதற்குனங்க ஆதீனங்கள் இங்கே பாருங்க, பனிரெண்டு ஆதீனங்கள் த தலைமைக்கு லெட்டர் எழுதுனாங்க.
முருகன் கேட்டா, முருக பக்தர் கேட்டாங்களா, முருகன் கேட்டாரா? ம்
நீங்கள் வந்து அந்தந்த முகமதியர் முஸ்லீம் பண்ணுறாங்க, கிறிஸ்துவர்கள் பண்ணுறாங்க, ஏன் இந்துக்களுக்கு நீங்கள் விழா எடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி
ம் பொதுவாக ஆதீனங்கள்
ம்.
ஆதீனம் சொன்னதுனால தான் பண்ணிருக்கு.
இருக்காங்கல்ல, அந்த ஆதீனங்கள் பெரும்பான்மையர் தாங்க அவங்க வந்து சைவராக தான் உணர்வாங்க.
ஆமா.
அவங்க யாரும் நாங்கள்லாம் இந்துக்கள்னு வலிந்து கட்டி சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
சைவர் தான் முருகன், சைவ கடவுள் தானுங்க. விபூதி பூசுனா சைவம், நாமம் போட்டால் நாமதாரி, அவர் வந்து பெருமாள்.
ஏதாவது வாய்க்கு வந்து அடிச்சு விடுறது.
இதில் என்ன விஷ்ணு மதம், இதில் என்ன இருக்குது? என்ன வாய்க்கு வந்தால் வடிச்சு விடுறது? ஏங்க சைவங்கிறது யாரு?
இல்லை இல்லை ஜனங்கள்லாம் எல்லாருமே
சிவன் சைவம், புரிஞ்சுக்கோங்க. சைவம் சிவன் தான் சைவம். அது ச அவருடைய புள்ள யாரு? முருகன். முருகன் யாரு? அவர் சைவ கடவுள் தான்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க, யோ இவன் எப்படியா தம்பி வந்து தமிழ் கடவுள்னா அண்ணன் எப்படியா வட இந்திய கடவுள்?
என்ன சொன்னேன்? அங்கே பாரு, அவன் எல்லாமே ஒன்று தான். எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. ஏன் இப்போ முருகனுக்கு மலேசியாவில் சிலை இல்லையா? மலேசியாவில் எவ்வளோ பெரிய யார் வச்சா?
யார் வச்சா மலேசியாவில் யார் வச்சா?
தமிழ் மக்கள் தான் வச்சாங்க.
கேள்வி நீங்களே கேட்டுறீங்க, பதில் நீங்களே சொல்கிறீங்க.
அப்புறம் யார் வச்சாங்கன்னா என்ன கேள்வி?
ஆ இல்லை மலையாக்கார வச்சான்னு கேட்டேன்.
மலையாக்காரன் தான் வைக்கிறான், மலையாளம் தான் வச்சான்.
ஐயா, அப்ப நம்மளே ஒரு விஷயத்த செய்யறோன்றப்ப அதை மற்றவங்க சொல்லும்போது அதை குறை சொல்லக்கூடாதுல்ல. நீ சொன்னா அது தப்பு, நீ செஞ்சா அது தப்பு, அதை நான் செஞ்சா சரிங்கிற ஒரு வாதம் அதாங்க நான் வர்றேன் இப்ப.
ஏ இங்க பாரு, முருகன் வந்து முப்பாட்டைங்கிறது அது வந்து ஒரு கடவுளை போய் முப்பாட்டைன்னு சொல்றது, நான் அவனுடைய பேரன்.
ஐயா, அப்ப அப்பனே முருகன் நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்க? அப்ப அப்பனே முருகன் தானேங்க உங்க.
எப்பா அப்பனே முருகன் சொன்னா அதுக்காக அவர் அப்பன் ஆயிட முடியுமா? அவங்க ஆத்தா கிட்ட அவன் தான் படுத்து பிள்ளைய பார்த்தானா?
அப்ப அவர் முப்பாட்டன் சொன்னா அப்ப அப்ப அவர் பேசுனதுல என்னங்க தவறு வரப்போகுது
என்னய்யா பேசுற? இந்த
பத்தியா எவ்வளோ
முப்பாட்டன்?
பாரு,
எவ்வளோ கொச்சையாக தமிழ.
ம்.
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
ஆனா இப்ப நீங்க சொன்ன, இப்ப நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அவர் சொல்றாரு முப்பாட்டன் முருகங்கிறது அப்ப வந்து அவங்க முப்பாட்டனா ஒரு தாத்தாவான்னு கேட்கிறாரு. சாமி கும்பிடும்போது அப்பனே முருகன் கும்பிடுறாங்கிறாங்க. அப்ப அப்பனே முருகன்றதும் முப்பாட்டன் முருகன்றதும் ஒன்னா இல்ல வந்து வேற வேறான இது?
அதாவதுங்க, தமிழர் வழிபாட்டு மரபுங்கிறது நடுகல் வழிபாடு. அதாவது நடுகல் வழிபாடுனா நம்ம குடும்பத்தில் வாழ்ந்த ஒருத்தர் மறைஞ்சிட்டாருன்னா, இல்லை நம்ம வாழ்க்கையின் முன்னோடி, நம்ம சமூகத்தின் இல்லை நம்மளோட வகையறாவின் முன்னோடி ஒருத்தர் இருப்பார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் வீடுங்கள்லாம் கூட ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். சாமி படம்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இப்போ தான் நாகரிக காலத்தில் சாமி படம். முதல்ல எங்கள் தாத்தா படம் இருந்தது.
ம்.
அதுக்கு தான் எங்கள் அம்மா எது செஞ்சாலும் தீபார்த்தனை காட்டும். ஒரு டீயை படம் கூட எங்கள் தாத்தா படத்தாண்ட வைக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்தார். உடனே எங்கள் தாத்தா படத்தை கொஞ்சம் அப்படி லைட்டாக ஓரம் கட்டிட்டு எங்கள் அப்பா படத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் எது பண்ணாலும் திருப்பியும் எங்கள் அப்பாவுக்கு வைப்பாங்க. எங்கள் அப்பா வீட்டில் ஒரு இடத்துல உட்காருவாருன்னா அங்கே கொஞ்சம் போய் கொஞ்சம் வைப்பாங்க. இதுதான் எங்கள் வழிபாடு. இப்போது ஒரு காலங்காலமாக கடந்து போச்சுன்னு வச்சுங்க. இப்போ எங்கள் தாத்தா எங்கள் அப்பா சாமி ஆகிடுவாரா, எங்கள் தாத்தா சாமி ஆகிடுவாரா? அப்படி நடுகல் வழிபாடு தான் தமிழர்களுடைய வழிபாடு. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில் தீவுத்திடலில் சாரி சீரணி அரங்கத்தில் உமாபாரதி அவர்கள் ஒரு கூட்டம் போட்டாங்க.
சரி.
அந்த கூட்டத்தில் வந்து அப்படியே பேசினே வரும்போது சிவனை பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் சிவனோட அந்த வகைராக்களை அப்படியே ஆய்வு பண்ணி வேர் பிடிச்சி வந்தோம்னா அது தென்னாட்டில் ஒரு சமூகத்தில் சிவன் வந்து முடிகிறார் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க.
ம். ஆமா.
அப்போ என்ன அர்த்தம்? சிவன் ஒரு வாழ்ந்த மனிதர். இப்போ நீங்கள் சிவன் கோயில்லாம் இருக்குது.
ம்.
இப்போ சிவன் கோயில்களில் அந்த காலத்தில் சிவன்னா ஒரு சிவன் இல்லை, அது பரம்பரை பரம்பரையாக பல பேர் வந்திருப்பாங்க. அவர்கள் வைத்தியம் பண்ணாங்க. பெரும்பாலும் நீங்கள் சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த வில்வ மரம் அது இது இருக்கும். ஒரு காலத்தில் வைத்தியங்கள் நடந்தது, நோய்களுக்கான சித்த மருத்துவம்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது அப்படியே மாறி மாறி வந்துச்சுன்னு வச்சுங்க. அப்போது நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் வாழ்ந்தவர் தான் இன்றைக்கு சாமியாக கடவுளாக உருவகப்பட்டிருப்பவர்கள். அப்படி இருக்கும்போது என் தாத்தா மாமா என் சித்தப்பன் சொல்கிறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது?
எங்களுக்கு வலிக்கலை.
ஆ
இப்போ மதுரை மீனாட்சியை கூட தான் மலைத்துவ பாண்டிய மகாராஜாவுடைய புதல்வி சிவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்கிறோம். அது சக்தி தான் மீனாட்சின்னு சொல்கிறோம்.
ஆமா.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலைங்க. இங்கே பாருங்க, ஒரு விஷயம் அங்கே பாருங்க.
ஏ நாங்கள் சொன்னால் நீங்கள் கதை விட்றீங்க. ஏண்டா நட்டக்கல் பேசுமாடா, ஒரு கல்லை போய் கும்பிட்றீங்கடா, அறிவு இருக்காடா, பகுத்தறிவு இருக்காடா, அப்படி இப்படின்னு பேசுகிறீங்க.
ஆமாம்,
நீங்கள் ஏன் நாங்கள் கூடும் போது நட்டக்கல் பேசுமான்றீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க, நட்டக்கல் பேசும் நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு நீங்களே பட்டையை போட்டு நிற்கிறீங்க.
நாங்கள் பட்டையும் போடலை கொட்டையும் போடலை.
ஆ
நாங்கள் எங்களுடைய ஆட்சி நடக்குது. எங்கள் ஆட்சியில் அதுக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கார், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் இருக்குது, மக்களுடைய வரிப்பணம் அது ஹெச்ஆர்என்சி மூலியமாக தான் அந்த விழா நடக்குது. இதில் அரசுடைய டைரக்ட் மணி எந்த செலவும் அரசுக்கு கிடையாது, புரிஞ்சுக்கோங்க
இது எப்படி தெரியுங்களா, ஓட்டு வேணும்னா நாங்கள் நரிக்குறவர் வீட்டுக்கு கூட போவோம்ல, அதே மாதிரி தான் ஓட்டு வேணும்னா நாங்கள் பயணின்னா நீ பஞ்சாப் சொல்ல அங்கே கூட போவோம்.
இப்போ நான் இந்த விதா விவாதத்தோட கடைசி கேள்வி அதை கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆட்சின்னு சொன்னதுனால தான் இதையுமே கேட்குறேன். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அதிருப்தியில் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அண்மையில் பேசக்கூடிய கருத்துக்களும் அவங்களோட பேச்சுக்களுமே பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. உண்மை ஒரு அண்மையில் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஒரு விஷயம், அதாவது உயர்திட்ட குழு நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பெண்களை திரட்டி அவங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கூடவே என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடர்ந்து திமுகவை நாங்கள் வலியுறுத்தி வரோம், மதுவிலக்கு கொண்டுட்டு வாங்க அப்படின்னா அவங்க நினைச்சாலும் மதுவிலக்கு கொண்டுட்டு வரலாம், ஆனால் கொண்டுட்டு வரல அப்படின்றாங்க. இது சார்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா மதுவால் நடக்கக்கூடிய பல விஷயங்களையுமே அவர் வந்து மேடையில் பேசியிருக்கார். அப்படிங்கிறப்போ திராவிட கட்சிகள் மீது அதிருப்தியில் இருக்கிறதா கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குங்க.
கண்ணு. இதனால் கூட்டணியில் வந்து அதிருப்திங்கிறது நம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் சரிங்க.
கூட்டணிங்கிறது தேர்தலுக்கான கூட்டணி தானே தவிர ஆட்சிக்கான கூட்டணி இல்லை, புரிஞ்சுக்கோங்க. ஆட்சி நடக்கிறது திராவிட
இது தேர்தலுக்கான
தேர்தல் வரும்போது மட்டும் ஒன்று சேர்ந்துப்பாங்களாம், மித்தபடி போஸ்டிங்ஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாம் செப்பரேட் ஆகிக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்கிறார்.
உண்மைதுதான்.
ஐயா, அப்போ அவங்க கூட்டணி சேரும்போதே அவங்க ஒரு விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க, கோரிக்கைகள் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தானங்க கூட்டணி சேரும்.
கோரிக்கையெல்லாம் வைக்கிறது என்ன என்ன கோரிக்கை வைப்பாங்க?
ஆ கோரிக்கையா அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அந்த கோரிக்கையெல்லாம் கிடையாது இப்போ, அதெல்லாம் கிடையாது,
கொடுக்குறத வாங்கிக்கோ, ஓட்டை வாங்கிக்கூட, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம்
ஸோ ஆகையினால இதெல்லாம் வந்து
இதை விட யாரும் வெளிப்படையாக சொல்ல முடியும்?
பயங்கரமான ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க இது ஆக்சுவலாக.
இங்கே பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய அமைப்பு எங்களுடைய கட்சியில் கூட்டணியில் இருக்கிற வள்ளியும் தான் அவங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும். எங்கள் கூட்டணியை விட்டு வெளியில் போனால் செல்லா காசு தான், புரிஞ்சுக்கோ.
இப்போ இத்தனை எல்லாம் செல்லா காசும் சேர்ந்து தான் நீங்கள் நோட்டாக மாறி இருக்கீங்க.
அது இல்லைன்னு நாங்கள் சொல்லலையே, கூட்டணியை வச்சு தான் நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கோம்.
அப்புறம் ஆ
அதுக்காக நாங்கள் கூட்டணியை போய் காலில் விழணும் நாங்கள் இது பண்ணல.
அவர் ஒன்றும் தவறான ஒரு கோரிக்கை வைக்கலைங்க. அவர் கேட்டது மதுவிலக்கு அமல்படுத்துங்கன்னு தானே கேட்குறாரு.
இங்கே பாரு, மதுவிலக்கு ஏன் இன்னைக்கு மதுவிலக்கு வந்து நாங்கள் கொண்டு வரல, கொண்டுட்டு வந்ததே வந்து எம்ஜிஆர் தான் கொண்டுட்டு வந்தார். எம்ஜிஆர் காலத்துலேருந்து கண்டினியூ ஆகுது. நாங்கள் கொண்டுட்டு வந்து மூடிட்டோம்.
ஐயா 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 எம்ஜிஆரோட நிறுத்துறீங்க.
மூடினதுக்கப்புறம் எம்ஜிஆர் காலத்துலேருந்து நடக்குது. ஏன்
அந்த கால புராணங்களில் சுறாபானம் சோமபானம்லாம் இருந்தது இல்லை, அப்பயே இருந்தது.
ஆமாம்,
இது நாங்களாக புதுசாக கண்டுபிடிச்சோம்.
எம்ஜிஆரே கொண்டு வந்தாலும் இப்போ அரசுல ஆட்சியில் இருக்க நீங்க தானேங்கய்யா.
கண்ணே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. இன்றைக்கு மதுங்க ம மதுங்கிறது மதுங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக நாடுகள்
எம்ஜிஆர் சமாதியில் போய் கோரிக்கை வைப்போமா?
ஐயா, உலக அரசியலே நம்ம பேசலாம்.
பூரா இருக்கு.
நம்ம இருக்க தமிழகத்துல நம்ம வாக்கு செலுத்தினது
இங்கே பாரு, நம்ம இங்கே
இப்போ
திமுக அப்படிங்கிற பட்சத்துல.
பாரு,
இந்தியாவில் நாலு மாநிலங்களில் மது விலக்கு இருக்கா இல்லையா?
ஆமா,
நாலு மாநிலங்க கள்ளச்சாராயம் ஆறா பெருக்கெடுத்து ஓடுதா இல்லையா?
ஐயா இங்கே கூட தான் ஓடுது கள்ளச்சாராயம், அதுக்கு என்ன பண்ணலாம்?
இங்க ஓடலையாங்கய்யா?
குஜராத்தில் கள்ளச்சாராயம் ஆறா பெருக்கெடுத்து ஓடுது, அதை இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது.
ம்
டீ கடையில் விற்கிறான் கள்ளச்சாராயம், புரிஞ்சுக்கோங்க.
ம் எவனை செத்தானா?
ஆகையினால எது
செய்தி வந்ததா? செத்த மாதிரியான செய்தி வந்துக்குதா?
செத்த மாதிரி செய்தி வரல, அங்கே செய்தி எல்லாம் தான் ஊடகங்களை பூரா அமைக்கிறானே சார்.
சரி, அப்புறம் பீகார்,
பீகாரில் நடந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் சரி, அங்கே கு குஜராத்லேயும் பீகார்லேயும் இந்த நம்ம இன்னும் சில ரெண்டு மாநிலங்கள் இருக்குது, மொத்தம் நாலு மாநிலங்களில் நடக்கிற நிகழ்ச்சியில் அது பூரா உள்ளே மூடி மறைச்சிருவாங்க.
குஜராத்து, சரி,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் அதை அப்படி இந்த ஒரு ஒரு நாய்க்கு ஒரு புண்ணு வந்தால் அதை அப்படியே நக்கி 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 பெருசாக்கும்பாங்க.
ஆ
இல்லைன்னா மாட்டுக்கு ஒரு புண்ணு வந்தாக்கா காக்கா கொத்தி கொத்தி பெருசாக்கும்பாங்க இந்த கழுத்தில் நேக்காத் பட்டா க புண்ணா.
அதாவது ரெட் லைட் மீடியாக்கள் அப்படி சொல்லலாமா?
நான் அப்படியெல்லாம் நான் சொல்ல விரும்பலைங்க.
இல்லை, உங்கள் கட்சிக்காரர் தானே சொன்னார் பாரதி அண்ணா.
அதை எங்கள் கட்சிக்காரன் சொன்னால் சொல்லிட்டேன். நான் வந்து மீடியாக்களை வந்து அப்படியெல்லாம் தரம் தாழ்த்தி பேசுகிற அளவுக்கு நான் வந்து தரம் தாழ்ந்த ஆள் இல்லை.
ஆ அப்போ ஆர்எஸ் பாரதி திறந்தாங்களா?
இந்த சும்மா இருங்க,
ஒரு லீடிங் அட்வொகேட்டு, த அவர் என்னது என்ன பொறுப்பு அவருக்கு?
ஆமா,
தலைமை நிலைய ஏதோ தலைமை ஏதோ ஒரு பொறுப்பு.
தலைமையான பொறுப்புல தான் இருக்காரு அவரு.
ஆ அப்படி தரம் கட்டவர் அவர்.
அவருமே அந்த ஒரு
நான் அவரை சொன்னேனா எதுக்கு
ஐயா,
நீங்கள் தானே சொன்னீங்க.
நீங்கள் பேசுகிறீங்க?
அண்ணா அண்ணா எனக்கு சந்தேகம் என்னன்னா, தமிழக அரசு நினைச்சா மதுவிலக்கு கொண்டு வர முடியுமா முடியாதானே? அவ்வளவுதான்
பணம் கொடு, ஒரு ஐம்பதாயிரம் கோடி கொடு, மாதம் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் கொடு, இல்லை வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கோடி கொடு, மூடிடலாம்.
ஐயா. மாசம் மாசம் எவ்வளவு பேர் சாவுறாங்க இல்லைங்கய்யா?
அதான் ஜெகத் ரட்சகன் தான் ஐ ஐ ஏதோ ஐம்பத்தி நாலாயிரம் கோடி வச்சுருக்காராம.
இளம். ஆமா
ஒரு மாதம் அவர்கிட்ட காசு வாங்கி கவர்மெண்ட் நடத்துங்க. அப்புறம் நேரு அவர் இவர் அப்புறம் பார்ப்போம்.
அதுக்கப்புறம்
ஐயா, நான் கேட்ட கேள்வி அதானங்க, மதுவிலக்கு கொண்டு வர
தம்பி இங்கே பாரு கண்ணு, மது விலக்கு கொண்டு வர இயலாது கண்ணு. என்ன காரணம்னு கேளுங்க.
அப்போ வந்து செத்துக்கிட்டே இருக்கணுமாங்க மக்கள்?
அந்த பணத்தை பற்றி மட்டும் இல்லை மேடம்மா, அதை பண்ணிட்டோன்னா இங்கே ஏற்கனவே எம்ஜிஆர் எதனால் சாராய கடை திறந்தாருங்கிறத கொஞ்சம் நீங்கள்லாம் அப்போ பிறந்திருக்க மாட்டீங்க.
சரி
விஷயம் என்னன்னா, கள்ளச்சாராயத்தை குடித்து லட்சக்கணக்கான பேர் சேர்க்க சாக ஆரம்பிச்சிட்டான்.
சரி. ம்
அப்போ தான் அவர் கூப்பிட்டு மந்திரி சபையை கூப்பிட்டாரு, அரசு அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு பேசி
சரிங்க, இப்போ கொரோனா காலத்தில் சாரா கடை இல்லாமல் இருந்ததுங்க. எத்தனை பேருங்க செத்தான்?
செத்தான் பூரா கொரோனா வந்து செத்தான், அந்த கணக்கில் போயிட்டான்.
ஆ ஓ, குடிக்காம தான் செத்தான் அவன்லாம்.
குடிக்காம தான் செத்தான், அதான் அது கொரோனா வந்தும் செத்தான், அதில் போயிட்டான்.
ம்
குடித்தவன் பூரா கொரோனா அட்டாக் ஆச்சு போயிட்டான்.
சரி, நம்ம இடையில ஒரு ஒரு மாதம் பிரேக் விட்டு பார்ப்போம், எத்தனை பேர் சாவறான்னு பார்ப்போம்.
அதை வேணால் நீங்கள் சொல்கிறது வேணால் நல்ல ஐடியா. ஒரு மாதம் நான் அப்பா அங்கே வேலை பார்க்குறவன் பதினையாயிரம் பேர் வேலை பார்க்குறான், அவங்கள
ஆ
ஐயா இப்போ நீங்கள்
பூரா என்ன பண்ணுவான்?
அதுக்காக
ஐயா இப்போ சோசியல் மீடியாஸில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஒரு இப்போ ட்ரங்க் அண்ட் டிரைவில் ஒருத்தன் வராங்க, பத்து மணிக்கு வராங்க, போலீஸ் பிடிக்குதுன்னா அவன் கேட்குற முதல் கேள்வி, நீ பத்து மணிக்கு வரேன் ஒயின் ஷாப் திறந்து வச்சிருந்தா நான் குடிச்சிட்டு வரேன், அதனால தானே என்னை பிடிக்கிற, அப்போ ஒயின் ஷாப் பக்கத்துலேயே நீங்கள் நிற்கிறீங்கன்ற கேள்வியும் கேட்குறாரு. குடிக்கிற என்னைய பிடிக்கிற, விற்கிறவங்களை ஏன் கண்டிக்க மாட்டேங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்க. அப்போ ம்
குடிச்சிட்டு வந்தால் பத்தாயிரம், குடிச்சிட்டு மேலே போனால் பத்து லட்சம். நல்ல பாலிசி தானே?
ஆ ஆ
நல்லா இருக்கே. சீமான் கூட சொல்லியிருக்காரு, டேய் எதுக்குடா இன்சூரன்ஸு அது இதெல்லாம் போட்டுக்கிட்டு பேசாமல் ஒரு க கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து மண்டையை போட்டு மேலே போய் சேருங்கடா, இன்சூரன்ஸ் கிளைம் அதெல்லாம் இல்லை, உடனே பத்து லட்சம் உடனே வீடு வந்து சேரும்.
ஆ ஆ நம்ம நம்ம அஞ்சு பேரும் போட்டுருவோமா?
நேற்று ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்காரு.
பத்து பத்து லட்சம் வரட்டும்.
ஆ ஆ போட்டுருவோம்.
இந்த கார் ரேஸில் ஆரம்பிச்சு கார் ரேஸ், முதல்வர் அவரோட அமெரிக்க பயணம், muthamizh murugan manadu, இப்படியா நடக்கிற எல்லா விஷயங்களுமே தமிழக மக்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா ஒரே வார்த்தையில்?
நூற்றுக்கு நூறு தமிழ்நாட்டுடைய நலனை மட்டும் கவனிக்கிறதுக்கு தான் முதலமைச்சர் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி.
யாரும் இதற்கு வந்து நீங்கள் வந்து தவறாக நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக மா இங்கே இருக்க படித்த இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குரிய வேலைகளை தான் எங்கள் அரசு பண்ணுது, அரசு பண்ணுது.
ம்.
நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவ்வளோதான்.
ஆனால் உங்களோட கருத்து என்ன இதுக்கு?
நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றாரு. யாரை நம்பணும்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்
மண்ணு குதிரை அவனை நம்பி வாழ்க்கை என்ன ஆற்றில் இறங்கும் ஓத்தா நினச்சாடான்னு ஒரு பாட்டுக்குது. அந்த மாதிரி இறங்கி பார்ப்போம், கரையுதா கரை சேர்க்குதான்னு காலம்தான் பதில் சொல்லணும்.
ஆமாண்ணே, காத்திருந்து பார்ப்போம். நீங்கள் சொல்கிற மாதிரி காலம் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்குமே.